எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி ரிஷபம், லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவாக பொருந்தி வரும்படி இந்த பலன்களை தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றி அமையாதது, அதை நான் எதிர்பார்க்கிறேன். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே டிசம்பர் வரை, இந்த பதிவு தருவது ஜூன் மாத இறுதியிலே தருகின்றேன். டிசம்பர் வரை காதல் ஜெயிக்குமா, கல்யாணத்தில் முடியுமா என்பதை பற்றித்தான் பதிவு. இதிலே இரண்டு நிலைகளை பற்றி சற்று விளக்கமாக சொல்ல போகிறேன். ஒன்று, காதலித்து அதன் பின்பு அது திருமணத்தை நோக்கி செல்வது, அல்லது திருமண பந்தத்திலே இருக்கக்கூடிய விஷயத்திற்குள் காதல் இருக்குமா என்பதை பற்றி இரண்டு விஷயங்கள். இரண்டும் ஒன்றோடு ஒன்று அற்புதமாய் தொடர்பு கொண்டதுதான். ஜூன் மாதம் துவக்கத்திலே செவ்வாய் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருப்பார். ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி குரு மங்கள யோகம் உங்களுடைய ராசியிலே அமைகிறது. அதனுடைய பார்வை பலம் என்பது ஏழாம் இடத்திலே விழுகிறது. ஆகையினால் திருமண வாழ்க்கைக்குள் இருக்கிறீர்கள் என்றால் இது பார்ப்பதற்கு அந்த வாழ்க்கை என்பது பொலிவாகவும் மற்றவர்களுக்கு அழகாகவும், குரு பார்க்க கோடி நன்மை என்ற அந்த ஆதாய பலனின் மூலமாக அற்புதங்கள் இருக்கும். இப்போது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி உங்களுக்குள் எளிதிலே பேசி ஒருவரோடு ஒருவர் இணைந்து பேசும்போது அந்த இணைப்பிலே ஒரு பாசம் மிளிரும். ஆகையினால் அற்புதம் நிச்சயம் நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சரி, காதலுக்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் கணவன் மனைவி இந்த பந்தத்திற்குள் ஏதேனும் ஒரு ரகசியத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் எதற்காக நாம் வாழ்க்கை துணையிடம் சொல்ல வேண்டும்? கணவன் மனைவிக்குள் ஒருவரோடு ஒருவர் இணக்கத்தை குறைத்துக் கொள்ளக்கூடியது என்பது ஒரு ரகசியத்தை வைத்துக் கொள்வது. இப்போதெல்லாம் கணவன் மனைவி ஒருவரோடு ஒருவர் போன் எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாலே தெரிந்துவிடும், அவர்களுக்குள் இணக்கம் புரிந்துவிடும். காரணம் என்றால் பிரைவசி, அவர்களுடைய பிரைவசி, அந்த தனிமைக்குள் நான் நுழைய மாட்டேன், என் தனிமைக்குள் அவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று கருத்துக்களை பரிமாறுகிறார்கள். அந்தரங்கம் என்பது அடுத்தவருக்கு சொல்லக்கூடாது என்பதுதான் அந்தரங்கம். கணவன் மனைவி என்பது ஒன்றே. அதனால்தான் சிவனும் அர்த்தநாரி என்ற ஒரு ரூபத்தை காட்சி தரக்கூடிய அந்த அற்புதம் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் பிரபஞ்சத்தின் இந்த தத்துவத்தை புரிந்து ரிஷபராசி செயல்பட வேண்டும். ரிஷபன் ரிஷபம் என்பது சிவனுக்கு மிக மிக ஒரு நெருக்கமான விஷயம். ஆகையினால் சிற்சில விஷயங்களிலே மற்றவர்களுக்காக பகட்டிற்காக வாழ வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் காதலுக்குள் பல நேரங்களிலே பிரிவு என்பது வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடத்திலே ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் துவங்கியது முதல் கேது, அந்த கேது ஐந்தாம் இடத்திலே தான் நிலை கொண்டு இருப்பார். எப்போது என்ன ஒரு சின்ன ஒரு போனஸ், கேதுவின் மீது குரு பார்வை என்பது இருக்கிறது. இந்த கேதுவின் மீது குரு பார்வை இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் சற்று உங்களுக்கு நிம்மதி என்பது இருக்கும். ஆனால் குரு பகவானாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்திரனாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய நன்மைகள் வருவதற்கான வாய்ப்பு என்றால் சற்று இந்த ஆண்டு குறைவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் காரணமாக காதல் போன்ற விஷயங்களிலே சற்று நேர்த்தி கவனம் என்பது உங்களுக்கு நிச்சயம் தேவை. இருந்தாலும் கடந்த வருடத்திலே காதல் போன்ற விஷயங்களிலே இருந்து வந்த அந்த பிரச்சனை, அதாவது காதல் என்றாலே ஏதோ ஒரு தயக்கம், ஏதோ ஒரு தடுமாற்றம், இவையெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடத்தில் அந்த காதலில் இருந்த குழப்பங்கள், கல்வி நிலைகளில் இருந்த குழப்பங்கள், அதுவும் குறிப்பாக ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்பாக அந்த குழப்பங்களிலே ஒரு ஒரு அளவிற்கு தெளிவு கிடைக்கும். திருமணத்திற்கு இருந்த தடைகள், அடுக்கடுக்கான பிரச்சனைகள், இவையெல்லாம் தகர்த்து எரியக்கூடிய அளவிற்கு குருவினுடைய பார்வை ஓரளவிற்கு உங்களுக்கு வரமாகவே தான் அமைகிறது. ஆகையினாலே காதல் உணர்வை கட்டி காக்க வேண்டும் என்று திருமண பந்தத்திற்குள் நினைக்கக்கூடியவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். திருமணம் ஆனவர்கள் காதல் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும், பரஸ்பரம் அன்பு இருக்க வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடு தினம்தோறும் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சரி, காதல் என்றால் வாழ்க்கைக்காகத்தானே காதல். திருமண வயதிலே இருக்கிறோம், நமக்கு காதல் அமையுமா என்றால் அமையாமல் இருக்கிறது என்று பல நிலைகளிலே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று பொறுமை, ரெஸ்ட்ரெயின்ட் என்று இருக்கும்போது, சகிப்புத்தன்மை என்பது இருக்கும்போது, உள்ளார்ந்த அன்போடு மற்றவர்களோடு பழகும் போது இந்த ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை காதலுக்காக கனிந்திருக்கக்கூடிய காலம் என்று ஓரளவிற்கு எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் புதிதாக வாழ்க்கை அமைக்கவோ அல்ல புதிதாக காதலை துவக்குவது போன்ற விஷயங்கள் உங்களுடைய மனதிலே இருந்தால், புதிதாக யாரேனும் வருகிறார்கள் என்றாலும் கூட கவனத்தோடு அலசி ஆராய்ந்துதான் அந்த காதலை நீங்கள் ஏற்க வேண்டும். காரணம், ஐந்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஏதேனும் மறைந்திருந்து பாடத்தை புகுட்ட வே புகுத்த வேண்டும், ஒரு பாடம் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று கூட ஒரு காதல் தவறாக கூட அமைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அநேகமாக இருக்கிறது. ஆகையினால் இது ஒரு கிரிட்டிக்கல் இயர் என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த ஆண்டிலே காதல் என்பது சில நேரங்களிலே ஏமாந்து போவதற்கான, ஏனென்றால் இப்போது இந்த சமுதாயத்திலே சாதாரணமாக சொல்கிறார்கள் பிரேக்கப், பேட்சப் என்றெல்லாம். அப்படியெல்லாம் இதற்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததாக தெரியவில்லை. இன்று சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியா போன்ற விஷயங்களிலே சில விஷயங்கள் தவறு கூட அது சரி என்பது போன்று உலகிற்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அது பல கலாச்சாரங்களிலே வெளிநாடுகளில் ஏற்கப்பட்டதாக இருக்கிறது. நம் நாட்டின் கலாச்சாரம், சிந்தனை, நடை, உடை, பாவனை இவையெல்லாம் வேறாக இருந்தது. இன்று வேரோடு மாறிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். எப்படி இருந்தாலும் கேதுவினுடைய தாக்கம் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்க அந்த தாக்கத்தின் காரணமாக மிக கண்ணியமான காதல், திருமணத்தை நோக்கிய காதல், அதில் ஒரு தவம் போன்ற காதல் போன்று அந்த அமைப்பு மட்டுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் ஏதேனும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து ஒற்றுமை இல்லாமல் போவது, இவை ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. திருமணமாகாமல் இருக்கிறீர்கள் என்றால் இந்த வருடத்திலே நீங்கள் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற அந்த முயற்சியில் ஓரளவிற்கு ஒரு வெற்றி கிடைத்தாலே மிகப்பெரிய விஷயம்தான். காரணம், பல நிலை கிரகங்கள் சொல்வதை நான் சொல்லேன். கேது இருக்கக்கூடிய நிலை, ராகு பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை, இதை வைத்து நான் சொல்கின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு அதிகப்படியான ஆதாயம் வரும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அந்த ஆதாயமே ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கான ஆதாயம் போன்று கூட சில சமயத்திலே வந்துவிடும். மாற்று வழிகளிலே ஆதாயம், உல்லாசத்தை லாபமாக தந்துவிடக்கூடிய ராகு, புத்தி புகட்ட வேண்டும் என்று ஏதோ ஒன்றை சொல்லித்தர வேண்டும் என்று சிக்கலிலே உள்ளிருந்தே கெடுத்துவிடக்கூடிய கேது ஐந்தாம் இடத்தில். ஆகையினால் காதல் போன்ற விஷயங்களிலே சற்று கண்ணியத்தோடும் மிகுந்த கவனத்தோடும் இருப்பது சிறப்பு. இருந்தாலும் வாழ்க்கையிலே இன்டிமசி, அதாவது ஒருவரோடு ஒருவர் இணக்கத்தை எப்போதெல்லாம் வளர்த்து கொள்ள முடியும் என்று திருமண பந்தத்திலே இருந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அந்த திருமண பந்தத்தின் இணக்கத்தை எப்போதெல்லாம் உங்களால் சீர் செய்ய முடியுமோ சீர் செய்து கொள்வது என்பது இந்த வருடத்திலே ஓரளவிற்கு இணக்கத்தையும் பிரியாமல் இருக்கக்கூடிய வரத்தையும் தரும். பெரும்பாலும் மூன்றாம் நபர்களினுடைய தலையீட்டினால் காரணமாகத்தான் இந்த ரிஷப ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சிக்கல். அது பெரும்பாலும் சற்று வயதினர் அவர்கள் சொல்லக்கூடிய மாற்று சிந்தனை, அதாவது தேவையற்ற அட்வைஸ். மேலும் சிலருக்கு அவர்களுடைய தந்தை தந்தை ஸ்தானம் அல்லது தந்தை உறவினர்கள் மூலமாகவே வாழ்க்கையை சீர்கெடுத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இது காலச்சக்கரத்தின் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சனி பகவானுடையதாக இருக்கிறது. ஆகையினால் உங்களுக்கு அமையக்கூடிய தந்தை தந்தை ஸ்தானத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நல்ல எண்ணத்தோடு இருக்கும்போது வெற்றியும், அல்லது உங்களிடமிருந்து ஏதேனும் பறிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதிலே தோல்வியும் வந்துவிடும். ஆகையினால் காதலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வரக்கூடிய வருடம் வரக்கூடிய மாதங்களில் சற்று கூடுதல் கவனம் என்று இருப்பது சிறப்பு. இருந்தாலும் கூட ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மூன்று மாதங்கள் ஓரளவிற்கு காதல் கனியக்கூடிய ஒரு மெல்லிய வாய்ப்பை காட்டுகிறது. எனது அன்பு ரிஷபராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.